திருநெல்வேலி மாவட்ட எல்லையிலிருந்தது ஒரு சிறிய கிராமம், வன்மலை. அங்கே ஒரு பழைய பாறை இருந்தது. அந்த பாறை இரவில் மட்டும் பளிச்சென்று ஒளி வீசும். மக்கள் அதை நிலவொளி பாறைன்னு அழைத்தாங்க. ஒரு நாள் கிராமத்து இளைஞன் அரவிந்தன் பாம்பு பிடிக்க காடு போயிருந்தான். அவன் சத்தம் கேட்டதும் மக்கள் ஓடிப்போனாங்க. அங்கவன் மயங்கி கிடந்தான். கையில் வெண்மையான கல்லொன்று, அதுல நந்தியின் உருவம் இருந்தது. அந்த நந்தி கல்லை வீட்டுக்கு கொண்டு வந்ததும் வீட்டில் திடீரென்று வினோதங்கள் ஆரம்பிச்சது. மணி ஓசை, தெய்வ வாசனை, சில சமயம் காற்றில் ஓம் நம சிவாயன்னு ஒலி கேட்டது. அந்த இரவு அவன் கனவில் ஒரு குரல், என்னை மலைச்சிகரத்தில் நிறுத்து, அங்கே என் சாமி வந்து வசியம் தருவார் என்று. அடுத்த நாள் அவன் கிராமத்தாரோடு பாறை மேலே சென்று அந்த நந்திக்கல் வைத்தான். அப்படியே வானத்தில் மின்னல் அடிச்சது, மழை பொழிந்தது. ஒரு பாறை இரண்டாக பிளந்து உள்ளே சிவலிங்கம் தோன்றியது. அதுவே இன்று நிலவொளி நந்தீஸ்வரர் கோவில் ஆனது. இப்போதும் அந்த மலை இரவில் மட்டும் ஒளி வீசும். பௌர்ணமி நாளில் மலை உச்சியில் நந்தியின் நிழல் நிலவில் தெரியும். அதைக் காண வருகிறார்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள்.